ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் கண்கள் அவர்களுடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாய் இருக்கிறது. எரேமியா பதினாறு பதினேழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவுகிறது. அது நல்லவர்களையும் பொல்லாதவர்களையும் காண்கிறது. ஒவ்வொரு மனிதர்களுடைய கிரியைகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். தாவீது ராஜா உரியாவை கொன்று அவன் மனைவியாகிய பத்சேபாளை தன்னுடையவளாக ஆக்கி கொண்டான். அது ஒருவரும் அறியவில்லை என தாவீது நினைத்தான். ஆனால் கர்த்தர் அதை நாத்தான் தீர்க்கன் மூலமாக தாவீதுக்கு தெரிவித்தார். கர்த்தருடைய கண்களுக்கு மறைவாக நாம் ஒன்றையும் செய்ய முடியாது. ஆகையால் சில தவறுகளை கூட கர்த்தருடைய கண்கள் காண்கிறது என்ற உணர்வோடும் பயத்தோடும் கர்த்தருடைய ஜனமாகிய நாம் வாழ வேண்டும். கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள். ஆபிரகாம் லோத்து வாழ்க்கையிலும் இருவரும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் வழிக்கு தங்களை ஒப்புவித்து அவர் வழியில் செல்ல அர்ப்பணித்தனர். ஆபிரகாம் தேவனை சார்ந்து அவரை விசுவாசித்து நடந்தான். ஆனால் லோத்தோ மாம்ச கண்களோடு தன்னுடைய சுய இச்சையை நோக்கி நடந்தான். அது அவனை தேவனோடும் தேவனுடைய பிள்ளைகளோடு இருந்த ஐக்கியத்தை விட்டு பிரித்தது. ஆபிரகாமோ லோத்தை போல கண்களால் கண்டதை தரிசித்து நடவாமல் தேவனை விசுவாசித்து நடந்தார். நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றார். பிரியமானவர்களே, மனித வாழ்வில் தேவன் தேவ ஆளுகையும் அவருடைய இரக்கத்தையும் காண்பித்து அவர் திட்டத்தை நேர்த்தியாய் செயல்படுத்துகிறார் என்பதை நாம் உணர்ந்து அவர் கண்கள் நம்மில் நோக்கமாய் இருக்கிறது என்பதை மறவாமல் நீதியாய் நேர்மையாய் நடக்க அவர் வழிக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். தேவனே, உம்முடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்தவர்களாய் நாங்கள் நீர் காட்டிய நேர் வழியில் நடக்க எங்களுக்கு உதவி புரிந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கைவிடப்பட்ட நிலையில் திக்கற்றவர்களாய் ஏழ்மையான நிலையில் உள்ளவர்களிடத்தில் அன்பு செலுத்தி அவர்களோடு அமர்ந்து உணவருந்தும் அன்பின் ஐக்கியத்தை நாங்கள் வளர்த்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். கர்த்தாவே, எங்கள் வாழ்விலும் ஆவிக்குரிய வாழ்விலும் ஏற்படும் தடைகளை மேற்கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருளுங்க. இந்த நாளில் இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் பாவ சோதனைகளுக்கு தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் பிள்ளைகள் வாழ்வில் ஏற்படும் ஆசீர்வாத தடைகள் அகலவும் ஜெபிக்கிறோம். சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று வாக்குரைத்த கர்த்தர் குடும்பங்களில் உள்ள பிரிவினையின் கருத்து வேறுபாடுகளை மாறச் செய்து சமாதானமாய் ஒற்றுமையாய் ஐக்கியத்தோடு ஒவ்வொருவரும் வாழ வழி நடத்துங்க. பற்பல வேதனைகளினாலும் இதய பாரத்தினாலும் மனம் சோர்ந்து போயுள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து இரக்கம் செய்திட மன நிறைவையும் மன அமைதியையும் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். பெருகி வரும் கலாச்சார சீரழிவுகளாலே பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்கள், கஞ்சா, மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களினாலே அதிகம் அதிகமாக தாக்கப்பட்டுள்ள கல்லூரி பள்ளி மாணவர்களை மற்றும் வாலிபர்கள் அனைவரையும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக தேவரீர் சகல தீமைக்கும் விலக்கி காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். கடன் தொல்லை காரணமாக ஏற்படும் தற்கொலை தடுக்கப்படவும், ஆடம்பர வாழ்விலிருந்தும் குடிவெறியிலிருந்தும் மக்கள் விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பசி பட்டினியோடு ஒருவேளை ஆகாரம் கூட கிடைக்காத மக்களுக்கு தேவரீர் இரக்கம் செய்திடவும், தேசங்களில் உணவு பஞ்சம் தீரவும், மக்கள் பாவ சாப ரோகத்திலிருந்து விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும், உலகம் எங்கும் சமாதானம் உண்டாகவும், நாட்டுக்கு நாடு ஐக்கியத்தோடு செயல்படவும் ஆண்டவர் தாமே இரக்கம் செய்திட விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் ரட்சிக்கப்படவும், சாத்தானின் கட்டுகள் முறியடிக்கப்படவும், இருளில் இருக்கும் மக்கள் வெளிச்சத்தை காணவும், மனம் திரும்பவும், ஆளுகிறவர்கள் தேவ ஆலோசனையின்படி செயல்படவும் உத்தமமாய் வாழ்வோம் ஜெபிக்கிறோம். கடலோர மக்கள் பாதுகாக்கப்படவும், கடற்பயணங்களில் உங்க பாதுகாப்பும் தொழிலில் வேலையில் உங்க ஆசீர்வாதமும் வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் ஊழியத்தை சார்ந்து வாழாமல் உம்மை சார்ந்து உமக்கென வாழவும், குடும்ப தேவைகள் சந்திக்கப்படவும், ஆத்மாதாய பணியில் உம்மை மகிமைப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பேர் உண்டாக செய்து தாயும் சேயும் ஆரோக்கியமாக காக்கப்படவும் தேவ கிருபை வேண்டும் என ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்து குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், நெடுங்காலமாய் குழந்தைக்காக ஜெபிப்போர் வாழ்வின் குறைகள் அகலச் செய்து சந்தான விருத்தி அடைய செய்திடவும் ஜெபிக்கிறோம். வியாதியோடு உடல் பலவீனத்தோடு வாழும் ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.